மருந்து
மருந்து மருந்து தான்.
மரத்து போயிடுது.
நீ வச்சு அப்படி
அது அவருக்கு ஏதோ ஒண்ணு தெரியும்.
ஒரு அடி.
சாமி, அது என்ன அங்க வேற அக்காளுக்கு அடிக்கிறாங்க அடுத்தது. ஆட என்னடா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிற நபர் ஆட சாமி, அட அக்காளுக்கு ஏன் நிக்க இங்க வா. நிக்க இங்க வா. அடுத்தது உனக்கு தான் வா.
அக்காளுக்கு அடுத்து நீ அடிச்சுக்கோ.
அரியர் மொட்டை அடிக்கிறதுக்கு டக்குன்னு தள்ளிட்டானோ எல்லாம் நனைஞ்சு போகுது மகிழுது.
இருக்கிற எடுக்க இருக்கிறேன்.
துண்டோன்னு கொடுங்கள கண்ணை தொடைக்கோ தண்ணி அடி அந்த பிள்ளைக்கு பொட்டெல்லாம் அழிஞ்சு
தண்ணி தான் சார், இதான் தொடச்சு விட்டேன்.
துண்டு.
டேய்
இருசாமி, ஆடங்க வா. என்ன இந்த சந்தனத்துக்கு
ஆட இருங்க, ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல.
மொட்டல்ல மொட்டெல்லாம் இங்க சும்மா சொல்றாங்க சாமி.
அவ்வளவுதான், ஜோலியே முடிஞ்சுது. அழகு அழகு புள்ள, அவ்வளவுதான் அவ்வளவுதான். அடிச்சாச்சு அடிச்சாச்சு. ஆ, அதான் சந்தனம் பூசிக்கல, சந்தனம் ரெடியா வச்சுக்கிறேன்.
எவ்வளவு இரு அக்கா, நீங்க கூப்பிட
நீங்க தான் அங்க பயந்துட்டு ஓடி வந்துட்டு இவளுக்கு அடிச்சு விட்டுருவீங்கன்ட்டு.
அவளை புடிங்க அடுத்து. ஏய் இங்க வாடி.
சாமி அவ்வளவுதான் தங்கம்.
தமாஷா சொல்றாங்க சாமி. எது இல்லை, நீ ஒண்ணும் இல்லை, கம்முன்னு பேசாம இரு.
அவ்வளவுதான் நல்ல உள்ள கம்முன்னு
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஏ எல்லாம் வேட்டி எல்லாம் முடி ஒட்டிக்கணும், எல்லாம் ஒதுங்கி நின்றீங்க. ஆளுக்கு சித்த சித்த உட்காருங்க மொட்டை அடிக்கிறதுக்கு.
தேமா
ஐயா தேமா பக்கத்துல போத ஐயா.
எல்லாத்தையும் கூப்பிடுறாளே.
ஏற எல்லாம் இருக்கிற இருக்கிற இல்லைங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சாமி
ஆ, ஆ. ஆடா அதுல பாப்பா தெரியுது.
வேண்டாம் போங்களா.
இங்க பாரு, அப்படி ஆடக்கூடாது.
தலை
அப்பா
இது ஆட.
ஆடாத ஆடாது.
மயிலே.
ஆடாத ஆடாது.
கொஞ்ச நேரம் மாத்தி மாத்தி
ஐயா அவங்க தமாஷ் பண்றாங்க.
ஏய், அடுத்து நீ இல்ல, நீ அண்ணன் தான் உட்காரு. அவனை கூப்பிடு, எங்க அவனை?
போற போற.
கொஞ்ச நேரம் போற, போ போ.
அட, அந்த மாமன் போன கம்முனு இருப்பாங்க.
ஹரி மாமா வரட்டே, ஹரி மாமா உட்காந்து.
கொஞ்ச நேரம். ஆ? ஹரி மாமன், ஹரி மாமன் தான் நல்ல மாமாங்க பாரு. ஆமா சாமி, ஹரி மாமன் தான் நல்ல மாமன். ஹரி பார்த்தா கிணறு விளையாட தெரியுது, அதை விட அது
இல்ல மொட்டை இல்ல, அவங்க எல்லாம் தமாஷ் சொல்றாங்க சாமி. நம்ம தலை சீவிக்கலாம் தான், தலை சீவிட்டு ஆ?
குண்டா ஒண்ணும் இல்லைடா குண்டா, அவ்வளவுதான்டா.
தண்ணி ஊத்திட்டு
தண்ணியில ஊத்த மாட்டாங்க சாமி, சும்மா
தண்ணி ஊத்தி விடுறாங்க. சோறு சாமி, தண்ணியே வேண்டாம் சாமி.
தண்ணி வேண்டாம், தண்ணி வேண்டாண்டி.
வேண்டாம் சாமி.
சரி சரி.
அமைதியா இருப்பான்னு பார்த்தா இங்க
பேமா பேமா இருக்குது, அம்மா இருக்குது, அம்மா இருக்குது, பேமா இருக்குது. வேற யார் வேணும்?
இந்த மாதிரி காதல் போட்டுக்காத நின்றுட்டு.
நிக்கி வேணுமா?
ஆத்துக்கு போலாமாடி?
ஆத்துல போய் ஆத்துல போய் தண்ணி
இந்த பக்கம் பாதி, அந்த பக்கம் பாதி, இன்னும் ரெண்டு மாமா இருக்கிறாங்க.
தொடாதீங்க, முடி இல்லாத அவளுக்கு அழுங்குனாவே தெரியுது.
சரி சரி, மேக்கப் போடல இரு, மேக்கப் போடல இரு.
அம்மா லிப்ஸ்டிக் போடலாமா?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. மேக்கப் நான் போட்டுக்கலாம்.
குண்டா மேக்கப் போடலாம்டா குண்டா, அப்பதான் அழகா இருப்பேன். அழுதெல்லாம் பாரு எப்படி ஆயிட்டு. ஏய்
அவ்வளவுதான், ஒண்ணும் இல்ல. இல்ல ஒண்ணும் இல்ல.
சரிடியோ.
அவளுக்கு முடிச்சு அடிச்சுடலாம். ஒரு சாக்லேட் இல்லையா? ஒரு சாக்லேட் இல்லையா? ஒரு துணி வாயில போட்டுடலாம்.
வேண்டாம் சாமி.
சரி சரி தங்கம், மூக்குல என்னாச்சு?
பக்கத்தால இருக்கிற ஒரு மண்டையும் சேர்ந்து அடிச்சா கவலைப்படாத இருங்க.
ஏய்
இதுக்கு தான் ஞாபகம் தெரியாதுன்னு அடிச்சு விட்டுற வேணும்.
அவ்வளவுதான், முடிஞ்சுதுடி அந்த அங்கமே.
அந்த கா
அந்த காதை
அடிச்சிருக்குதுங்க. அப்போல்லாம் கொஞ்சம் குழந்தையா இருந்தா தெரியல. எப்பவுமே கத்து கத்துன்னு கத்துனாங்க. வச்சு அமுத்து அமுத்துன்னு அமுத்தி ஏ, சபரிமலையில வச்சோம்.
எல்லாத்து மடியிலயும் வச்சோம்.
எல்லாத்து மடியில வச்சு. ஆ, எந்திரி ஆயா, நீ ஆளு கொஞ்சம்.
ஸ்பைக் மாதிரி வெட்டிட்டா.
ஆமா, மொட்டை அடிச்சு காது குத்துல நீ தானே சொன்ன. அப்புறம் எப்படி அழுவுற?
சரி சரி, ஏறு ஏறு.
ஆ. கொஞ்ச நேரம் இருங்கப்பா. ஆ, கொஞ்ச நேரம் இரு. ஆ, ஹரி வா. ஆ, அடுத்தது வா,
ஏய் போ சபரி.
ஆ, அடுத்து சபரி வா.
போ.
முடி அத்த வரைக்கும் வந்துருச்சா?
அவ்வளவுதான் சாமி, அவ்வளவுதான்.
அம்மா, போலாமா, போலாமா, ரெண்டு பேரும். ஞாபகம் தெரியாது. மொட்டை
அம்பி.
நீ திரும்பிக்கல, நீ திரும்பிக்கோ, நீ திரும்பிக்க சபரி. ஆ. ஆ.
ஆ, தாண்டுகள் போடுக்க. அவ்வளவுதான்டா ராசா.
என்ன வேணும்?
நாங்க மொட்டை அடிக்கல, கம்முனு இருங்க, மொட்டை அடிக்கல.
சரி சரி.
சும்மா சொல்றாங்க சாமி, நாங்க மொட்டை அடிக்கல.
சரி சரி சரி.
ஏய், எந்திரிக்க கூடாது.
அவ்வளவுதான், சோழியே முடிஞ்சுது. மொட்டை அழகா இருக்குது பாரு. அழகா இருக்குது, அழகா அழகா.
ஆமாவா? எங்க
சிந்தா சிந்தா அவத்த
நெசமா நீ சின்ன கேட்டு அழுவுற?
ரேவா கூப்பிடுறியா நீ?
காப்பாற்ற மாட்டேங்கிறாங்களே.
என்னது இது? இங்க வர மொட்டை அச்சா அச்சா, அவ்வளவுதான்.
நீ அடுத்த மொட்டை அவ்வளவுதான். நீ அவ்வளவுதானா?
அப்படியே அடிச்சுடு, அப்படியே அடிச்சு விடு, அடிச்சு விடு, அடிச்சு விடு, அப்படியே அடிச்சு விடு, அப்படியே அடிச்சு விடு. ஏற மாறிட்டு அவன் அன்னைக்கு அடிச்சோம்ல, விடு, அடிச்சிட்டு. கண்ணை அன்னைக்கு வச்சு மொட்டை அடிச்சோம்ல.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். டேய் குண்டா.
சரி, மண்டி நாளா பிரிச்சுட்டீங்களே, காது எப்படி நாளா? நல்ல காது எடுத்துட்டு வந்திருந்தா ரெண்டு ஆளுக்கு ஒரு இதுல சுத்தி விட்டுருக்கலாம்.
நல்லா காது பிடிச்சு குத்தி விட்டுரு.
உட்கார் உட்கார்.
அப்படி வரணும் வரணும்
ஏய், வாயிலே வாய் வாயை தொடச்சுள்ள.
அப்பா மொட்டைக்கு இவ்வளவு காம்ப்ளிமெண்ட்ஸ்.
ஐயோ, தண்ணி குடி. இரு, இரு, தண்ணி குடி. அப்பா வாங்கப்பா, நாங்கெல்லாம் மொட்டை மடிக்கல ஒண்ணு மடிக்கல. இங்க வாரு. எவனாச்சும் இந்த மண்டையில பார்த்து எங்க வார ஆடுதே. இந்த தண்ணி வேண்டாம், இந்த தண்ணி வேண்டாம். ஏய், தண்ணி வேண்டாம் பிள்ளைக்கு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல
இல்ல இல்ல, முடியல அப்பர்ல இருக்குதா.
ஆ, அவ்வளவுதான். ஆ, சரி அவ்வளவுதான் கழட்டியாச்சு.
நாங்களே கழட்டி போட்டு போங்க.
வாய் தொடச்சு விடு. அம்மா, தண்ணி வாய் தொடச்சு விட்டு தண்ணி குடு.
தண்ணி தொடச்சு விட்டு
நீ தொட்டுக்கிட்டாங்களா? இது தொட்டுக்கலாமா?
அது வேணாங்க.
இல்ல வாயை தொடக்க.
அதிலே கொஞ்சம்
தண்ணி விடு தண்ணி விடு.
இரு சாமி, இரு சாமி, ஒரு சாமி போலாமா? தண்ணி குடா, தண்ணி குடி, தண்ணி குடி போலாம். தண்ணி குடிடா சாமி, போலாம் சாமி. சரி சாமி, ஆ, போலாம். இரு இரு, கொஞ்சம் கொஞ்சமா தான் குடிப்பேன்.
எவன்டா
எவன்டா கொப்பி சொல்றியா? சோறு நாயி.
இல்ல முடியுதுன்னு வாய் எப்படி மாட்டேங்குது.
இன்னும் கொஞ்சம் குடிடா, இன்னும் கொஞ்சம் குடிடா. இன்னும் கொஞ்சம் குடி.
ஏ இன்னும் கொஞ்ச நேரம் அழுக வேண்டி குடிச்சுக்க போவே.
கொஞ்சம் டேய்.
என்னை நினைப்பா.
மறுபடியும் குடிச்சு குடிச்சுட்டாங்க.
அவ்வளவுதான்.
சரி சரி.
ஐயோ, மண்டை அடிக்கிறாங்க. லோகா எப்படி பேசுறாயா?
சரி சரி அவ்வளவுதான் முடிஞ்சது பாரு.
ராமண்ணனோட போன்.
அவங்க சும்மா சொல்றாங்க என்ன, நம்ம தலை தான் ஜீவிச்சு.
அவர் போன்றா ராமண்ணன்.
அம்மா
ஏ மொட்டை அடிச்சா பெண்ணு.
நீ அவனை வச்சு அமுத்திட்டு இருக்கியா, எனக்கு தெரியுது. உங்க கையில இவனுக்கு ஒரு செருப்பு போட்டு விட்டுருங்க. அவ்வளவுதான்டா, முடிஞ்சதுடா. நீ வாழைப்பழத்தான பெருசா எடுத்து வைங்கப்பா காது குத்துறதுக்கு.
ஆ, காது குத்துறது.
பின்ன
ஆளுக்கு ஒரு காது. ஆ, சரி கை கை கையில பாரு. ஆ, சரி. ஐயோ
ராஜாத்தி தண்ணி வேணுமா சாமி?
தலை
அவ்வளவுதான் சாமி, முடிஞ்சதுடா சாமி.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அங்க பாத்ரூம் எடுத்துட்டு போங்க ஐயா. பைப் அருமையா தண்ணி வருது. காதுட்டு ஆ. துண்டெல்லாம் ரெடி பண்ணி நெத்திட்டு கொஞ்சம் இருந்தது வேற முன்னாடி.
மாமா
அவ்வளவுதான், சூப்பர்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இந்த மொட்டை அடிக்க தேவை.
புரியல.
மொட்டை அடிக்க தேவை. ட்ரிம் பண்ணி விட்டுருலாமா? நான்
அவ்வளோதான். உங்களுக்கு சாக்லேட் வேணுமா? நம்ம சாக்லேட் வாங்கிட்டு சொன்னாங்க, மூணு வயசு சொல்லிக்கிறாங்க.
அவன் போலாம் போலாம் இரு.
ஒண்ணும் இல்ல, கத்தாத. அவ்வளவுதான், முடிஞ்சுது. அடிச்சா
நான் வேற ஷாக் ஆயிட்டேன். ஐயோ கல் எடுத்து உடைக்கிறாங்களாமே, எங்கேயோ காணுமே, புருஷனை காணுமேன்ட்டு. முடிஞ்சது சாமி, அவ்வளவுதான். அடிச்சாச்சு சாமி. சாமி அம்மு கூட்டி அம்முக்கு அம்முக்கு அடிச்சு விட்டுறலாமா? ஏ சாமி, அம்முக்கு அடிக்கலாமா? அம்மு கூட்டிட்டு வந்து அடிச்சு விட்டுறலாமா? வேண்டாமா? நிக்கிக்கு நிக்கிக்கு அடிக்கலாமா? அக்காளுக்கு
மண்டையா?
போதும் விடுங்க ஐயா.
சைடு பாரு.
மொட்டையை அடிச்சே ஓடுறாங்க.
மண்டையை அடிச்சுட்டே இரு.
இல்ல, யாருக்கும் அடிச்சுக்கோங்கன்னு அவ்வளவுதான் வாயில.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளவுதான், இங்க பாரு. சரி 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 சரி.
இந்த பக்கம் பாத்துங்க. விட்டுட்டு.
அது இருந்தா இருந்தா போதும்.
உடனே இருக்குது.
அவளை சடவாட்டம். நாளைக்கே பொசு பொசுன்னு வந்துடல சுத்தியும்.
நீங்க போட்டோ கவர் பண்ணிக்கோங்க.
ஏய், நல்லா வச்சாச்சு. பாப்பாடு.
கொஞ்சம் வெளிச்சம்
மறைக்காத.
உங்களுக்கு தான் தெரியும். கரெக்டாக வச்சுக்கிறாங்களா?
கண்டுபிடிச்சிட்டாரா? ஆடாத புடிங்க, சுத்துறாருல. மாறு பண்றாரு.
ஏ கலை கலை கரெக்டாக தான் பாரு.
ஏய், இது கரெக்டா இருக்குதான்னு பாரு. ரெண்டு காதுல கரெக்டா இருக்குதான்னு பாரு டாட்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஒண்ணும் இல்ல, சரியா? ஆ, ஒண்ணும் இல்லடா. ஆ. அது இங்க வா. எங்க போய் அடிச்சிட்டு வந்த? ஆ? எங்கடா போய் அடிச்சிட்டு வந்த? ஆ? வாரு, என்னது இது? என்னது? வாயிட்டு என்னது? என்ன பண்ணி வச்சிட்டு வந்த? ஆ?
மூக்குல வேற புண்ணு.
ஆ, இது என்னது? எங்க போய் அடிச்சிட்டு வந்த?
அவ்வளவுதாங்க தங்க ராஜாவே, மயில் ராஜாவே, வேலையே முடிஞ்சிடும்.
தங்கமல ஊது. அட டேய், தைரியசாலிடா, அளவில்லைடா. Very good, super super.
Super super super.
கை தட்டுங்க.
Good girl, good girl.
A very good, very good. நல்லா இருக்குதாப்பா.
Good girl, good girl.
ச்சே, குண்டுமணி அழகுடா. அடடடடடடடடா. ஐயோ, சூப்பர் சூப்பர்.
இன்னும் காதே குத்துலியாட்டு இருக்குதே, காதே குத்துலா.
ஏ அந்த திருப்பு. அட டேய், இவனே பாரு, ஒரு காதுக்கு ஒண்ணு ஒன்றரை மணி நேரம் பிடிச்சிட்டு.
அதெல்லாம் தேவையே இல்லை. அதெல்லாம் அந்த காலம். அவெல்லாம் அமைதியா உட்காந்துட்டா.
மூஞ்சி அந்த திருப்புடா, மூஞ்சி அந்த பக்கம் திருப்பு.
அது கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வலிக்குமாமா.
அதுவே இந்த க- இந்த மூக்குல ப- புண்ணு இல்ல, அந்த மூக்குல இருக்குது.
ஆமா.
ஏய் மகன் மகன் தலையை
அந்த மருந்து வச்சு விட்டாரு. அது கொஞ்சம் இப்ப மரத்து இருக்குது. அதுக்கப்புறம் தான் வலிக்குமாமா.
ஏ அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏய் தூங்குது.
Super super
super super.
அழகு அழகு.
தங்கம் சூப்பர் சூப்பர்.
ஏண்டி என்னடி அழுவாதியே இருக்கிற?
Niranjana good girl.
காது குத்தல, காது குத்தல, காது குத்தல.
காதே குத்த வேண்டாம் மாமா.
வேண்டாம் சாமி, வேண்டாம் வேண்டாம்.
வேணாடி தங்கம்.
காது குத்த வேண்டாம்.
வேண்டாம்டா கண்ணு.
மாமா அவன் பாரு. இரு உனக்கு குத்துறேன் இருக்குது உனக்கு சரியா? குத்தி
சபரி சபரி அப்படியே பாரு. ஏ மகின் பாரு. ஹரி அப்படியே பாரு. ஹரி கண்ணா ஓகே.
இந்த மருந்து முதல்ல கொடுத்துருந்தீங்கன்னா
நிரஞ்ச் இங்க பாரு, நிரஞ்ச் இங்க பாரு, அம்மால பாரு. ஏய் சூப்பர்.